ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை எரேமியா முப்பத்தொன்னாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, மணவாளியை எப்படி ஒரு மணவாளன் சிநேகிக்கிறானோ அதே போல நான் உன்னை சிநேகிக்கிறேன். அழிந்து போகும் அன்பினால் அல்ல, முடிவில்லா அன்பினாலே, அநாதி சிநேகத்தினாலே உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிதாவின் சித்தமில்லாமல் ஒருவனும் என்னிடத்தில் வரான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நம்முடைய தன்னுடைய சித்தத்திலே, தன்னுடைய திருவுளத்திலே நம்மை குறித்து அவர் திட்டம் தீட்டியிருக்கிறார், நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார் நமக்கு ஆண்டவர் நம்மை திரும்ப கட்டி எழுப்ப போகிறார். நம்மை மகிழ்ச்சியாக நடனமாட செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் எப்படி நம்மிடத்தில் அளவில்லாத அன்பை காட்டுகிறாரோ அதே போல் நாமும் ஆண்டவரிடத்தில் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் போது, ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க, நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் கவலைகளையும் மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த முடிய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பை கொண்டு எங்களை இழுத்துக் கொள்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதே அன்பை நாங்களும் உம்மோடு பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு கிருபை வழங்க இந்த நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் ஒரு கரம் கூர்ந்து பெரியார் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாற்று இயேசு நாமத்தின் மூலமாக கட்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.